எல்லா மாவட்டங்களுக்கும் வளர்ச்சி போய் சேரணும் என்ற கடந்த 5 வருஷமாக சிப்காட் நிறுவனம் மூலமாக 55,278 ஏக்கர் நிலத்தை தெரிவு செஞ்சு Tamilnadu டில் இருக்கிற 38 மாவட்டங்களில் 35 மாவட்டத்தில் தொழில் பூங்கா அமைக்க பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நீலகிரி ஆகிய 3 மாவட்டங்களில் சுற்றுலா முதலீட்டு பூங்காக்கள் அமைக்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாம் நிலை மாநகரங்களுக்கு கூட மினி டைடல் பார்க் அமைச்சிக்கிட்டு வரோம். 2021 நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்போ Tamilnadu டில் ரெண்டே ரெண்டு டைடல் பார்க் இருந்துச்சு. கடந்த 5 வருஷத்தில் 7 டைடல் மற்றும் மினி டைடல் பூங்காக்களை புதுசாக திறந்து வச்சுருக்கிறோம். மேலும் 14 டைடல் மற்றும் மினி டைடல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியினுடைய மற்றொரு சிறப்பம்சம் என்பது காழ்ப்புணர்ச்சி அரசியல் பண்ணாமல் மாநில நலனை முன்னிறுத்தி அரசியல் பண்ணுறது. தொழில்துறைன்னு மட்டும் இல்லாமல் எல்லா துறைகள்லையும் கடந்த ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தங்களாக இருந்தாலும் மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை கிடப்பில் போடாமல் எந்த பாகுபாடு பார்க்காம ஒத்துழைப்பு கொடுத்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ வளர்ந்து வர புதிய துறைகளான செமிகண்டக்டர், ஏஐ, டீப் டெக் போன்றவற்றிலும் Tamilnadu தன்னுடைய தடத்தை வலிமையாக பதிச்சுட்டு வருது. முக்கியமாக முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய R&D மையங்கள் அமைப்பது, சிப் வடிவமைப்பு, செமிகண்டக்டர் இயந்திர உற்பத்தியை மேம்படுத்துவது, இது போன்ற முயற்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக முன்னெடுத்துக்கிட்டு வரோம். சூலூர் மற்றும் பல்லடம் பகுதிகளில் செமிகண்டக்டர் இயந்திர உற்பத்தி பூங்காக்களை உருவாக்கி இருக்கிறோம். இது மூலமாக Tamilnadu உலகளாவிய செமிகண்டக்டர் உற்பத்தி மையமாக உயரக்கூடும்.